காலைலேருந்து வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தேன், வீடியோ எடுக்க முடியல, ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. பார்த்தீங்கன்னா 8:15 மணி ஆகுதுன்னு நினைக்கிறேன். வீட்டில் தூங்கிட்டாங்களான்னு தெரியல, போய் பார்ப்போம். வீட்டில் தூங்கிட்டாங்களான்ட்டு போய் செக் பண்ணுவோம். அவங்க தூங்கிட்டாங்களா இல்லையான்னு தெரியல. சாப்பாடு சாப்பிடல, சாப்பாடு சாப்பிட்ணும். ஓகே, போய்ட்டோம், போய் பார்ப்போம். என்ன மேண்ணா தூங்கிட்டியா?
இன்னும் தூங்கலையே.
இன்னும் தூங்கலையா? ஏன் தூங்கல?
பாப்பா ஏற்கனவே ஒரு டைம் தூங்கினாளா, தூங்கிட்டு ஒரு அக்கா உடனே எழுப்பி ஏச்சிட்டா.
ஆ. ஆ.
ஒரு அக்கா வந்து ஏன்னு சொன்னே, இப்போ மறுபடியும் பால் குடிச்சா.
ஆ.
மறுபடியும் பால் குடிச்சோடனே தூங்க வச்சுட்டு இருக்க, தூங்கவே மாட்டேங்கிறா அவ.
ஆ ஆ
அதனால சொல்லி சும்மா தட்டிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ.
சும்மா தட்டிட்டு இருக்கிறேன்.
அப்படியா? நான் பயந்து ஓடி வந்திருந்தேன். சரி, தூரம் போயிருந்தேன், இன்னும் சாப்பிடல, அங்கே அங்கேயும் சாப்பிடல. சரி, வீட்டில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வேகமாக வந்தேன். சரி, சாப்பாடு சாப்பிட்லான்னு வந்தேன். சரி, ஓகே, பரவாயில்ல, நீ தூங்கலையா? சரி, ஓகே.
தூங்கவே மாட்டேங்கிறா.
ஹாய். ஹாய் பேபி, பிரின்சி குட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செல்லக்குட்டி.
கண்ணா லைட் பாக்குறா.
வீட்டு பார்க்குறேன்.
தூங்கவே மாட்டேங்கிறா அவ.
ஆ ஆ.
நான் சாப்பிட்டுட்டேன், எப்படியோ இவளை தூங்க வச்சுட்டு சாப்பிடலான்னு சொன்னேன்.
ம்.
சாப்பிட்டுட்டேன்.
ம்.
இப்போ பால் குடிச்சா தட்டிட்டு இருக்கிறாதா.
ம்.
பாட்டு பாடிக்கிட்டே.
ம்.
மணி வரை இந்த டைம்ல அவ தூங்கிட்டு இருப்பா ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
தூங்காம இருக்கிறா.
ம். சரி, okay, subscribe. Okay sir, bye சொல்லு.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீ சாப்பிட்டியா?
என்ன சாப்பிடல, சாப்பிட்ணும். சரி, ஓகே, அப்போ சாப்பிட்டுக்கலாமா?
நான் சாப்பிட்டேன்.
நான் வீடியோ எடுக்கல நினச்சேன், நீ வெளியே போயிருந்தேன், வீடியோ எடுக்கல. எவ்வளோ ஆசையாக இருந்துச்சேன் வீடியோ எடுக்கலான்ட்டு, ஆனால் வீடியோ நான் எடுக்கவே இல்லை. சரி, ஓகே, பரவாயில்ல, இந்த ஷார்ட் வீடியோ சேர்த்தானே. சரி, ஓகே, பாய்.
பாய்.
பாய்.